உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கர் குரு பேசுகிறேன். இந்த பதிவு கல்யாண சுந்தரம்ங்கிற நபருக்காக. கல்யாண சுந்தரம், கரிகாலன் கல்யாண சுந்தரம், நீ என்னையா ஜிபி முத்து பரம்பரையா? நீ செல்போன்லேயே வாழ்க்கை நடத்தலாம்னு நினைக்கிறியா நீ? நான் உன்னை விவாதத்துக்கு கூப்பிட்டேன்னு யார் சொன்னா உங்ககிட்ட? நான் ஏதோ இந்த சமூகத்துக்காரன், நம்ம சாதிக்காரன், நம்ம கட்சியில் ஆல்ரெடி இருந்திருக்கிறவன், ஏதோ ஒரு மனக்குழப்பத்தில் இருக்கிறான், என்ன ஏதுன்னு பேசலாம், எப்போ பார்த்தாலும் தலைவர் விமர்சிட்டே இருக்கிறானே, வா என்னன்னு பேசலான்னு கூப்பிட்டேன், அவ்வளோதான். அதை அவன் கேட்குறான்னா நீ வந்து எனக்கு விருப்பம் இருக்குது இல்லைன்னு சொல்கிறத விட்டுட்டு இது என்ன நீ பெரிய எம்ஐடிலையும் ஸ்டான்ஃபோர்ட்லேயும் ஹார்வர்டு பல்கலைக்கழகத்துலேயும் போய் பல்துறை நிபுணராக படித்து பட்டம் வாங்கிட்டு வந்தவன் மாதிரி தகுதி கிதின்னுலாம் பில்டப் விடுற. உன்கிட்ட பேசுறதுக்கு, உன்கிட்ட விவாதம் பண்ணுறதுக்கு என்ன தகுதி இருக்குது? நான் சும்மா உன்கிட்ட என்னென்னு என்ன பேசலாம், என்ன நம்ம சாதிக்காரன், எதுக்கு இந்த பிரச்சனை உனக்குன்னு கேட்கலான்னு கூப்பிட்டேன், அவ்வளோதான். நீ அதுக்குள்ளே அப்படியே ஆகா ஓஹோ அப்படி இப்படி என்ன நீ பெரிய தகுதின்ற? என்ன எது தகுதி உன்கிட்ட இருக்கிற தகுதி? என்ன தகுதி? என்ன உனக்கு தகுதி இருக்கு? பழைய பேப்பரை பார்த்த முழுங்கிட்டு வந்துட்டு அறிவில் ஒருவ செரு மல்ல, ஏன் நான் சொல்ல மாட்டேனா? ஐந்து வித்தான் ஆற்றல் அகழ்வு சிம்பிளார் கோமான் இந்திரனே சாலுங்கரி. திருக்குறள் அதை தானே நீயே எழுதுன? என்ன தகுதி இருக்குன்னு இந்த வார்த்தைகள்லாம் பயன்படுத்துற? நான் இந்த சமூகம் பிளவுபட்டு அதிகார மீட்பு அடையாம பிரச்சனையில இருக்குதுங்கிற நினைச்சிட்டு ஒரு விஷயத்த பேசுறோம். நீ ஆல்ரெடி ஏற்கனவே இருந்த இயக்கம், அவர் வந்து உன்னை நீ விமர்சிக்கிற, ரொம்ப தரக்குறைவான விமர்சனம் செய்யற, அதுக்கு உனக்கு பதில் சொல்லணும்னு நினைக்கிறோம், அவ்வளவுதான். நீ உனக்கு நீ தகுதி இருக்கு, நீ வந்து என்னவோ தாய் தலைவர், நான் அவங்கள கூப்பிட்டுக்கிற, இவங்களை கூப்பிட்டுக்கிற, உனக்கு துணைக்கு எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கிற. நான் கேட்குறேன், நீ எல்லாத்தையும் உனக்கு எல்லாம் கொள்கை ரீதியாக இணக்கமாக இருக்கிறதுனால தானே கூப்பிடுற. ஏன் நீ அந்த இயக்கத்தில் இல்லாமல் நீ இப்போ புதுசாக இயக்கம் ஆரம்பிச்சு நீ ஏன் தலைவராக இருக்கிற? அந்த இயக்கத்திலே இருக்க வேண்டியதானே? எதுக்கு முட்டாள் மாதிரி பேசிட்டு இருக்கிற? ஆவும் நீ ஏன் நீ உனக்கு நீயே செல்போனை வச்சு ரெக்கார்ட் பண்ணி உனக்கு நீயே போஸ்ட் பண்ணிக்கிட்டு நீயே இது பண்ணிட்டு இருக்கிற? ஏய், நான் சமூகம் எங்கே வீழ்ந்துச்சுன்னு பேசுகிறேன். நான் தர்க்கம் பண்றேன், நீ குதர்க்கம் பண்ற. உனக்கு தகுதி இருக்குன்னு நீயே நம்புற, அதெல்லாம் இல்லை. தயவு செஞ்சு அப்படி நம்பிட்டு இருந்தேன்னா அதை வந்து மாத்திக்கோ. உனக்கு அப்படியெல்லாம் நீ பெரிய ஆளெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஓசிப்பிடி குடிக்கிறவன் வந்து இங்கே உலக அரசியலை பேசிட்டா எல்லாம் நடந்துரும் கிடையாது. ஏதோ சீமான் கட்சியில போய் மேடையில பேசக்கூடிய ஒரு தகுதியை வளர்த்துருக்கிற நீ ஒரு பேச்சாளர், அவ்வளவுதான். பெரிய தமிழர் தலைவர், தமிழர் ஒருங்கிணைப்பு. நான் கேட்குறேன், தமிழர் தலைவர்னா வத்திராயிருப்புல படிக்கும் பொழுது உன் மண்டையில ஒண்ணு கடிச்சது தமிழர் குடி தானே?
ஏன் தமிழர் மூத்திரம் தானேன்னு குடிக்காம ஏன் கத்துன கதறின? என்ன பண்றது? நீ அந்த மாதிரி வாழ்ந்தவனை இன்னைக்கு வந்து இந்த மாவட்டத்தையே தலைவரோட வருகைக்கு பின்னால விடுதலை அடைய வச்சுட்டாரு. இல்லைன்னா இந்நேரம் ஒண்ணு கடிச்சவன் இன்னைக்கு உன் மண்டையில மலங்கழிச்சு விளையாண்டுட்டு இருந்திருப்பான். அப்படி இருந்திருந்தா அவனுக்கு தெரிஞ்சிருக்கும். மனுஷனாங்கடா டேய், நீ எதுக்கு சம்பந்தம் இல்லாம நீ உனக்கு கூப்பிட்டு ஒன்ன பேசுனா நீ பேசணும். நான் சத்தியமா சொல்றேன், உன் கூட விவாதம் பண்ற எண்ணம்லாம் எனக்கு எப்பவுமே கிடையாது. நான் 2019 உன்னை பார்த்துட்டேன். உன்னோட தகுதி என்ன, தராதரம் என்ன, எனக்கு எல்லாமே தெரியும். நீ என் கூட எல்லாம் உட்காந்து விவாதம் பண்றதுக்கு சரி நிகரான ஆளெல்லாம் கிடையாது. ஏன்டா மடையா, என் கன்னத்துல இட்லி வெட்டி போடுறதா இல்ல இஞ்சி பூண்டு பேஸ்ட் வைக்கிறதுங்கடா சமூக பிரச்சனை? Bloody rascal. சமூகம் சீரஞ்சு கிடக்குது. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 8 நூற்றாண்டு காலமா சமூகம் வீழ்ந்து கிடக்குது. சரி, 95ல ஒரு வராது வந்த மாமனியா ஒரு தலைவர் வர்றாரு, வந்து ஒரு பிரச்சனையின் வெளிப்பாடா ஒரு அரசியல் புரட்சி நடக்குது. 96ல சமூகத்துல முதல் முறையா சமூகத்தின் அடையாளமா ஒரு சட்டமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுக்கிறாங்க மக்கள். அது 2021 வரைக்கும் தொடர்ந்து என்ன இவ்வளவு பெரிய சிக்கல், என்னடா பிரச்சனைன்னு ஆராய்ஞ்சு அதுக்கு இதுதான் பிரச்சனை, தனிநபர் காழ்ப்புணர்ச்சி, விருப்பு வெறுப்பு, ஒருத்தர் மேல ஒருத்தர் பிடிக்காததுனால நமக்குள்ள சண்டை போட்டுட்டு நம்ம பிரிஞ்சு கிடக்கிறதுனாலதான் வர்றவன் போறோம் பூரா நம்மளை ஏறி மேய்ஞ்சிட்டு இருக்கிறான்னு ஒரு வருத்தத்துல நீ ஏன்டா நீ நம்மளுக்குள்ள வந்து பேசிட்டு இருக்கிறன்னு ஒன்ன கேட்டா, நீ நாங்க ஏதோ உனக்கு புதிய தமிழகம் கட்சியில இருந்து உனக்கு ஃபேக் ஐடி வைக்கிறாங்க, உன்னை பேச விடுறாங்கிற பிளடி ஃபூல். நீ ஒரு 10 நாள் புதிய தமிழகம் கட்சி ஒரு வேலையும் செய்யாத ஏதாவது ஃப்ரீயா இருக்கிறத ஒரு நேரத்தை காமி. லாக்டவுன் ஆகட்டும், தேர்தல் ஆகட்டும், எதுவாகட்டும், தேர்தல் முடிஞ்சு எல்லா கட்சிகளும் வேற வேலை பார்த்தாலும் நாம சமூக பணி என்னவோ செஞ்சுட்டு தான் இருக்கிறோம், அரசியல் பணி என்னவோ செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். புதிய தமிழகம் கட்சிக்கு அவ்வளவு வேலை இருக்குது கல்யாண சுந்தரம். நீ நினைக்கிற மாதிரி கிடையாது. உன்ன மாதிரி அந்த 10,000 ரூபாய்க்கு செல்போன் வச்சுட்டு அதை போட்டுட்டு அதுல இது பேசியிருக்கிறது இல்லை. புதிய தமிழகம் கட்சி தேர்தலுங்கிறது என்ன, 2 தேர்தலுக்கு முன்னால திமுக என்ன வாஸ் அவுட், இன்னைக்கு முதலமைச்சர். தேர்தல் அரசியல் எங்களை பெருசா காயப்படுத்தாது கல்யாண சுந்தரம். நீ அப்படிலாம் நினைக்காத. நீ வந்து அதனாலதான் வந்து உன்னால இயக்கத்துல வந்து கண்டினியூவா டிராவல் பண்ண முடியல, புரியுதா? உனக்கு அரசியல் புரிதலும் கிடையாது, சமூக புரிதலும் கிடையாது. நீ ஒரு 10 நிமிஷம் நீ உண்மையிலே நீ சொல்ற மாதிரி நல்ல ஆத்தாளுக்கும் அப்பனுக்குங்கிற பாரு, இந்த கையை நீட்டிட்டு ஆவுன்னு நீ என்ன சினிமா படத்தை நடிக்க போறியா? லூசு, கோமாளி, பைத்தியம். உனக்கு நீயே ஒரு ஆளை எதிரில் உட்கார வச்சுட்டு கேள்வி கேட்டுக்கிற, நீயே பதில் சொல்லிக்கிற, நீயே லைக்கும் போட்டுக்கிற, உனக்கு நீயே ஃபேக் ஐடி வச்சு நீ மற்றவங்களெல்லாம் திட்டி இழுக்கிறது போல இழுத்து நீ நினைச்சிட்டு இருக்கிற இன்டெலெக்சுவல் பாலிடிக்ஸ் பண்றோம்னு என்ன? நீயே அவர் ஜான் பாண்டியனை தப்பா எழுதிக்கிறது, நீயே வந்து அவர் அதிசய பாண்டியனை தப்பா எழுதிக்கிறது, நீயே அப்புறம் அந்த யாருன்னு சொல்ல சொல்ல ராமர் பாண்டியனை அவர் கண்ணபிரான் அவரால் பத்தில நீயே தப்பா எழுதிக்கிட்டு கேட்டா புதிய தமிழகச்சின்னு பழிய போட்டுக்கிறது. டேய், நீ எப்ப வேணாலும் வா, என்கிட்ட 2 ஃபோன் இருக்கு. என் சமூகத்துல என்னோட இயக்கத்துல நீ யாரோட போனை வாங்கிப்பாரு, ஒரு ஃபேக் ஐடி இருக்கான்னு பாரு. ஆனா உன் போனை நீ நம்பி ஒரு மணி நேரம் கொடுக்க முடியுமாடா ராஸ்கல்? நீ யாரு, என்ன, உன்னோட வேலை என்ன, உன்னோட வருமானம் என்ன? நீ சொல்ற நான் சம்பளத்துக்கு வேலை பார்க்கறேன்னு. நீ காலையில கிளம்பி உனக்கு நான் வேலை போட்டு தரேன்.
என்ன முட்டாள்? சமூக முன்னேற்றத்துக்கு என்னன்னு பேசு, தனிநபர் பிரச்சனையை பேசாத. நான் அழகா இருக்கிறேன், நான் வந்து பர்சனாலிட்டி ஏற்றிட்டு வந்துட்டு உன்ட்ட ஏதாவது பட வாய்ப்பு கேட்க போறேன்னா, bloody fool, what is this nonsense of talking? நாகரிகமா பேசி பழகு. என்ன இவ்வளவு பிரச்சனையை பேசு. 96ல ஒரு சட்டமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுத்த சமூகம் 2021ல இவ்வளவு தூரம் வஞ்சிக்கப்பட்டிருக்குதே, அதுக்கு என்ன காரணம், எங்க தோத்தம், அதை ஆராய்ஞ்சு பழகு. நான் எங்க புதிய தமிழகம் கட்சி தோக்க வச்சுச்சுன்னு நான் பதறலடா பண்ணி. 2021 தேர்தலில் சமூகத்தையே திட்டமிட்டு தோக்க வச்சிருக்கிறாங்க. எதுக்கு எழும்பூர் தொகுதியில உன் தாய் தலைவனுக்கு சீட்டு கொடுத்தாங்க ஜெயிக்க வைக்கணும்னா? ஏன் நீ போய் நெஞ்சு வெடிக்க கத்திரியை போய் பேசி ஜெயிக்க வைக்க வேண்டியதானே? உனக்கு அவங்க ஏதாவது அரேஞ்ச் பண்ற மேடையில உன்னை பேச விட்டா ரெண்டு திருக்குறள் பிடிச்சி கைதட்டு வாங்கிக்குவ, உன் பொழப்பு ஓடும். ஏதாவது இந்த மாதிரி ஏதாவது வாதம் வரும்பொழுது, அண்ணே என்னை மட்டும் பேசலண்ணே உங்களையும் தான் பேசுறாங்க வாங்க, துணைக்கு ஆள் கூப்பிட்டுக்கு, அவ்வளவுதான் உன்னால முடியும். அது தவறு. நீ பண்றது மிகப்பெரிய முட்டாள்தனம். 1996ல தலைவர் ஜெயிக்கிறாரு. ஒரு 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 சமூகத்தின் பிரதிநிதியா ஒருத்தர் ஜெயிச்சு வெறும் 5 வருஷத்துல அடுத்து என்ன பண்ண முடியும்? 10 சட்டமன்ற தொகுதியை திமுக கூட்டணியில வாங்குறாரு. 10 சட்டமன்ற தொகுதியில போட்டியிட்டவங்களும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவங்க. அன்னைக்கு பசுபதி பாண்டியன் என்னன்னோ ஒரு ஜான் பாண்டியன் அவர்களோ சமூகத்தின் பக்கம் நின்று சமூகத்துக்கு 10 தொகுதி கிடைச்சிருக்குன்னு சமூக முன்னேற்றத்தை மனசுல வச்சுட்டு நின்று இருந்திருந்தா வெறும் 1000 ஓட்டு 2000 ஓட்டுல தான் இன்னைக்கு புதிய தமிழகம் கட்சி 10 தொகுதியில 7-8 தொகுதியில தோத்துச்சு. அன்னைக்கு 7 தொகுதி ஜெயிச்சிருந்தா இன்னைக்கு 30 சட்டமன்ற உறுப்பினர் 40 சட்டமன்ற எதிர்கட்சி ஆயிருக்கலாம். உன்ன மாதிரி அல்ற சில்ற இந்த சிந்தனை தாண்டா அந்த சமூகத்தை நாசம் பண்ணுது. எங்கேயோ இருக்கிற ஒரு பையன், ஒரு பையனுக்கு இருக்கக்கூடிய வேகம் என்ன, நீ பெரிய என்ன வந்து இது பண்ற அது பண்றதுன்னு பண்றான், என்ன வந்து திட்டமிட்டு இது பண்றாங்க. திட்டமிட்டதுக்கு நீ என்ன பெரிய சேகு வேறாவா? உன்னை திட்டமிட்டு என்னவோ உன்னை திட்டமிட்டு இது பண்றாங்க, பெரிய சேகு வேற. இரண்டு நாட்டு பிரச்சனைகளை டீல் பண்றாரு, இவரை திட்டமிட்டு நாம வந்து அவதூறு பரப்புறோம். பெரிய தேச பிதா அவரு. உன்னை திட்டமிட்டு பரப்புறதுக்கு என்ன இருக்கு ராஸ்கல்? சமூகம் நல்லா இருக்கணும்னு நினைச்சேன்னா ஒற்றுமையை பேசு, உரண்டை இழுத்து விட்டு பழகாத. என்ன பழக்கம் பழகுற நீ? கடந்த நாடாளுமன்ற தேர்தல் 2010 2001ல இப்படியாச்சு. சமூகம் எங்க விழுந்துச்சுன்னு தெரியுதா? சமூகத்தோட பிரச்சனையே இந்த சிந்தனை தான். 2019ல தேவேந்திர குல வேளாளர் அரசாணையை முன்னிறுத்தி நீ சொல்லப்பட்ட தலைவர் உட்பட அதிமுக கூட்டணி தானே இருந்தாங்க. நீ எந்த சாதியை காப்பாத்துறதுக்கு தம்பி நீ போய் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட?
எது கருத்தியலுங்கிற? இது கருத்தியல். ஏய், நீ முன்னேற்றணும்னு நினைக்கக்கூடிய சமூகம் ஒன்னா நிற்கும் பொழுது நீ எதிர் திசையில பிரச்சாரம் பண்றியே, அது என்ன காரணம் அப்படின்னு கேட்டாதான் கருத்தியல். அதை விட்டுட்டு நான் இங்கதான் உட்காந்துருக்கிறேன், வந்து என்னை குத்திப்பாரு, அடிச்சுப்பாரு, இடிச்சுப்பாரு, நீ பெரிய அப்படியே கரிகால சோழன்னே மனசுல நினைச்சிருக்கிறியா? பேர் மட்டும் வச்சுட்டா. கல்யாண சுந்தரம் நீ என்ன வாழ்ந்த என்ன எல்லாருக்கும் தெரியும். பாவம் சரி ஏதோ பண்ணிட்டு இருக்கிற வச்சுட்டு இருக்கிறேன்னு உன்னை அவ்வளவுதான் அப்படி நினைச்சுக்கிறது தான். யாரு யாரு கூட என்ன 4 தடவை உயிரை துச்சமென தூக்கி எறிஞ்சிட்டு கிட்டத்தட்ட 25-30 ஆண்டு காலமா இன்னைக்கு இந்த சமூகத்துல நின்று களமாடிட்டு இருக்கிற ஒரு தலைவரை உனக்கு புரியல, புரிஞ்சுக்க முடியலன்னா நீ ஒதுங்கி உன் வேலையை பாரு, விமர்சனம் பண்ணாத, அதுக்கு நீ ஆள் கிடையாது. என்னடா தேவேந்திர குல வேளாளர், தேவேந்திர குல வேளாளர்? 1995ல இவருக்கு களத்துக்கு வரலைன்னா இந்நேரம் முஸ்லீம் ஆயிருப்ப, கிறிஸ்டின் ஆயிருப்ப, நாயே மதம் மாறி போயிருப்ப. நீ தேவேந்திர குல வேளாளர் அரசாணை வாங்குறதுக்கு நீ ஆளே இருந்திருக்க மாட்ட. எங்கேயோ ஒரு இடத்துல பிறந்து ஏசி ரூம்ல இருக்கிறாங்க அவங்க பிள்ளைங்க. 6 டாக்டர் ஒரு வீட்டுல 6 டாக்டர் உழைச்சு ஒரு ஏசி ரூம்ல இருக்கக்கூடாதா? நீ 5-10 வாங்கிட்டு பேசிட்டு திரியறிய திமுகவுல அந்த இதுல எல்லாம் அவன்லாம் என்ன கால்நடையா பொடி நடையா வந்து திருமங்கலத்துல இருந்து உன்னை வந்து பாட்டு போறானா? நோ. ஒரு லீடரு 2 தடவை சட்டமன்ற உறுப்பினரா இருந்து, 2 தடவை சட்டமன்ற உறுப்பினரா இருந்து ஏழையா இருக்கிறது இவர் மட்டும் தான்டா. ஒரே ஒரு தடவை சட்டமன்ற உறுப்பினர் கருணாஸ் எத்தனை கோடி இருக்குன்னு போய் பாரு. உன்ன மாதிரியே எச்சிப்படி குடிச்சிட்டு கிடக்கணும், சுத்தி இருக்கிற பூரா உன் கூட உட்காந்துக்கிட்டு பேசி திரியணும். யாரும் இங்க நல்ல சட்டை போட்டிருக்க கூடாது, நல்லா வளர்ந்துடக்கூடாது. பொறாம, உங்க பொறாம குணந்தானடா அந்த சமூகத்தை சாதியை சீரழிச்சிட்டு கிடக்கு. 1996க்கு அப்புறம் 2001 தேர்தலில் வெறும் 400 ஓட்டுல தோக்குறாரா தலைவர். 1400 ஓட்டு வாங்குறாரா பசுபதி பாண்டியன். அந்த இடத்துல யாராவது ஒருத்தர் என்னங்க நம்ம சமூகத்துல ஒருத்தர் நிக்கிறாரு, நீங்க என்னங்க அப்படின்னு கேட்டு ஒரு வார்த்தை உன்னை மாதிரி தூண்டி விடாம யாராவது பக்கத்துல வந்துட்டு வேணாங்க நம்ம சமூகத்துல ஒரு 10 பேர் இன்னைக்கு நிக்கிறாங்க அப்படின்னு ஒரு ஆள் பக்கத்துல நின்று அட்வைஸ் பண்ணியிருந்தா அன்னைக்கு அவர் தேர்தல் நின்று இருக்க மாறாரு. கண்டினியூவா அடுத்த முறை சட்டமன்ற உறுப்பினர் தான். லேடி ஃபூல். நல்ல வேஷம் போட்டு நீ பக்கத்துல 4 பேர்த்த துணைக்கு கூப்பிட்டு எல்லாத்தையும் சண்டையில துட்டு நீ என்ன சாதிக்க போற? நீ சொல்ற என்னமோ நீயும் நானும் முட்டிட்டு செத்தா யாருக்கு லாபம்னு அதே வார்த்தை தான் நான் கேட்கிறேன். உன் கூட முட்டி உன் கூட பேசி என்ன அறிவாளி நிரூபிச்சு என்னை திறமசாலி நிரூபிச்சு எனக்கு என்ன கிடைக்க போகுது? இந்த சமூகத்தை சீரழிக்காதன்னு சொல்றேன். வேலைக்கு போ, 10 ரூபா உழைச்சு சம்பாதி. இல்ல வேலை இல்லைன்னா சொல்லு, கோயம்புத்தூர்ல நானே உனக்கு வேலை போட்டு தரேன், அல்லது என்கிட்ட வேலை செய்யறதுக்கு சங்கடம் வந்தா நான் உனக்கு ஒரு வேலை வாங்கி தரேன். ஏதாவது ஒரு இயக்கத்துல பேசி ஒரு நல்ல மேடை பேச்சாளரா போ, வளர்ந்து போ, பின்பற்றி பழகு. ஃபர்ஸ்ட் தலைவர் அகந்து பிடிச்சி தெரியாத, நீ அவ்வளவு ஒருத்தெல்லாம் கிடையாது.
2001 தலைவர் ஜெயிச்சிருந்து அன்னைக்கு ஒரு ஜான் பாண்டியன் அவர்களோ ஒரு அண்ணன் பசுபதி பாண்டியனோ இவங்கெல்லாம் ஒரு கன்குலேட் ஆகி சமூகம் சரியப்பா தனிநபர் காழ்ப்புணர்ச்சி பேச வேண்டாம், அவர் தான் வந்து எல்லாத்தையும் முன்னெடுத்து பண்ணிட்டு இருக்காரு, அவர் சமூகத்துல ஒரு 10 எம்எல்ஏ வந்துச்சுன்னா நம்ம சமூகத்துக்கு தானே நல்லதுன்னு நினைச்சிருந்தா இன்னைக்கு எதிர்கட்சியா உட்காந்துருப்போம், முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிச்சிருப்போம். ஒரு ஒரு தேர்தலையும் உன்ன மாதிரி எதிர்ச்சித்தை சிந்தனையாளர்களால தான் அந்த சமூகம் வீணடிக்கிட்டு இருக்கு. கேட்டுட்டு இருக்கக்கூடிய சமூக உறவுகள் எல்லாருக்கும் தெரியும் நீ பேசுறது முட்டாள்தனமான பேச்சுன்னு. ஆனா என்ன பண்றது, இதே மாதிரி சில காழ்ப்புணர்ச்சி, சில காமாரம் பிடிச்ச குணாதிசயம் உள்ள சிலர் என்ன பண்றாங்க, ரசிக்கிறாங்க நீ பேசுறத. எல்லாத்துக்கும் விட வச்சிருக்கிறோம். சாதி பிரச்சனையா நீ கிளம்பி வா, நான் தீர்த்து வைக்கிறோன்றோம். சமூகத்துல இரண்டாம் கட்ட பேச்சாளர் இல்ல, இரண்டாம் கட்ட தலைவர்கள் இல்ல, நாங்கெல்லாம் யாரு? டேய், நீ எந்த 60 அமைப்பு உங்க அண்ணன் சீமானே கூட்டு வந்து உட்கார்ந்து வச்சிரு, என்ன கருத்தியல் பேசிப்பட போறீங்க? அந்த நாட்டு அதிபர் பேசினார், இந்த நாட்டு புரட்சியாளர் பேசினார், இதை விட்டா உங்கள்கிட்ட என்ன இருக்கு சிந்தனை? என்ன கொள்கைன்ற அந்த கொள்கையில இருக்கீங்களா, இந்த கொள்கையில இருக்கிறீங்களா? எந்த கொள்கைடா அன்னைக்கு உயிரோட இருக்கு? தமிழ் தேசியம்னா என்ன வா விவாதிப்போமா? திராவிடம்னா என்ன வா விவாதிப்போமா? பொது உடைமைன்னா என்ன வா விவாதிப்போமா? 10 பழைய பேப்பரை கடிச்சு தின்னுட்டு செரிமானம் ஆகாம வீறு வீறுன்னு கத்திட்டு கிடக்குற நீ என்ன பேசணும்னே உன் பேச்சை கேட்டுட்டு கை தட்டிட்டு போறதுக்கு நாங்கன்னா பிள்ளை மாதிரி நினைச்சியா? நாங்கெல்லாம் அப்பா மாதிரி வந்து வேணா உட்காந்து பேசிப்பாரு. சமூகத்தை உருப்படுறதுக்கு ஏதாவது ஐடியா பண்ணுங்கடா. நான் எல்லார்கிட்டையும் கேட்கிறேன், எதுக்கு எல்லார்கிட்டையும் நீ அறிஞ்ச பிரிஞ்சவங்கள்ட்டெல்லாம் கேட்டு பாரு. நீ உன்னை மாதிரி இயக்கம் வச்சிருக்கிறவங்கள்ட்டெல்லாம் கூப்பிட்டு கேளு நான் என்ன பேசுறேன்னு. எதுக்கு நான் அங்கே இங்கேயும் பிரிஞ்சு கிடக்குறீங்க? 5 5 10 பேரும் 10 பேருமா பிரிஞ்சு இருக்கிறீங்க. இத்தனை ஆண்டு காலம் இயக்கத்தை வச்சு 95ல 94ல தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்புக்கு தலைவராக தலைமை தாங்கி இன்னைக்கு வரைக்கும் இந்த சமூகத்தை இவ்வளவு பெரிய தலைநிமிர்வுக்கு இது இடைப்பட்ட இத்தனை ஆண்டு கால போராட்டம் நடந்துட்டு இருக்கு, நடத்திய ஒரு மாபெரும் ஆளுமையை ஏத்துக்கிட்டு எல்லாரும் பின்னால வந்து நில்லுங்க. நீங்க தனியா இப்படி இது பிடிச்சி என்ன பண்ண போறீங்க? சமூகம் என்னத்துக்கு ஆகும்? வாங்கன்னு கூப்பிடுறேன் நான் எல்லாத்தையும். உன்ன மாதிரி சண்டை போட்டு நாரிட்டு உன்னோட சுய அரிப்பை தீர்த்துக்கணுங்கிறது இல்லை என் வேலை, புரியுதா? நல்லா கௌரவமா தொழில் பண்ணிட்டு இருக்கிறேன். எனக்கு தொழில் இருக்கு, எனக்கு வருமானம் இருக்கு, குழந்தை குட்டி இருக்குது, எல்லாம் இருக்கு. எந்த எதிர்பார்ப்போடையும் நான் களத்துல நிக்கல. அப்படி எதிர்பார்ப்பு இருந்தா உன்ன மாதிரியே நானும் ஒரு இயக்கத்துக்கு தலைவனா இருந்திருப்பேன், புரிஞ்சுதா? உன் அரிப்புக்கு நீ சொறி, எல்லாரையும் வேற கையும் கூப்பிட்டு சொரிய விடாத. உன் சொறி சரங்க எல்லாத்துக்கும் பரப்பி விடாத. நீ எழுதி வச்சுக்க, இன்னும் விரல் விட்டு எண்ணக்கூடிய சில நாட்கள்ல இந்த சிறு சிறு இயக்கங்கள் எல்லாம் என்ன முடிவெடுக்க போறாங்க, நீ என்ன கதியாகிறன்னு பாரு. சமூகத்தை வளர்த்துறதுக்கு சமூகத்தை இத்தனை ஆண்டு காலம் பிஜேபிக்கு நன்றி கடன் செலுத்துற. பிஜேபி உனக்கு நன்றி கடன் செலுத்திருந்தா 2 சீட்டு கொடுத்துருமா ராஸ்கல். திட்டமிட்ட இந்த சமூகம் ஒட்டு மொத்தமா என்னைக்கும் அதிகார வாசல் படி பக்கத்திலேயே மிதிச்சிடக்கூடாதுன்னு திட்டமிட்டு களமாடிட்டு இருக்கிறான். நீயும் நானும் அடி அடி, நீயும் நானும் சண்டை போட்டு சண்டை போட்டு டயர்டானா உன்னையும் என்னையும் சேர்ந்து அடிக்கிறதுக்கு ஒருத்தன் நிக்கிறான். அவனை யார் அடிப்பா?
ஏன் இந்த மாதிரி பேசிட்டு இருக்கேன்னு கேட்டா, அத்தனை கொலை பண்ணாரு, இத்தனை கொலை பண்ணாரு, பெரிய ஒரு டிஜிபி புலனாய்வு பண்ணி அப்படியே கண்டுபிடிச்சிட்டாரு. அத்தனை கொலை பண்ண ஒரு பின்னாலதான் என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு இந்த கூட்டம் அப்படியே இருக்கா? கீழ்ப்படிதல்னா என்னன்னு கத்துக்கோ. ஒரு தலைமையை பின்பற்றுறதுன்னா என்னன்னு கத்துக்கோ. முதல்ல தலைமைத்துவம்னா என்னன்னு கத்துக்கோ. அவர் தலைவர், அவர் செய்யறதெல்லாம் ஏத்துக்கிட்டு தான் நாங்கள் தொண்டர்களா இருக்கிறோம். நிச்சயம் நீ எழுதி வச்சுக்க, நீ 5 பேரை தாண்டி 6 பேரை உன்னால சேர்க்க முடியாது. எத்தனை ஆண்டுகள் வேணாலும் நீ போராடிப்பாரு. ஆனா அதையெல்லாம் நிரூபிச்சு காமிச்ச இயக்கம். யார் யாரை விமர்சனம் பண்றது, யாருக்கு யார் எதிர்க்க துவைக்கிறதுன்னு ஃபர்ஸ்ட் உன்னை நீ சுய பரிசோதனை பண்ணிக்கோ. நன்றி, வணக்கம்.